எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2024 மே மாதம் 1ஆம் தேதி நடக்கவிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி கும்பராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம பண்ணுற குரு பெயர்ச்சி வீடியோ அப்படிங்கிறது ராசிக்கு தானே ஒழிய லக்னத்திற்கு கிடையாது. கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து உங்கள் ராசியை வச்சு தான் பார்க்கணுமே தவிர லக்னத்தை வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் உங்களோட ராசிக்கு 3ஆம் பாவத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது பயிற்சியாகி 4ஆம் வீடு அப்படிங்கிற கேந்திரஸ்தானத்துக்கு குரு அப்படிங்கிறது மாறி இருப்பது அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு ஒரு விடுதலை அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரி, இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, அதாவது உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு இது நாள் வரைக்கும் 3ஆம் வீடு அப்படிங்கிற தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது பயிற்சியாகி 4ஆம் வீட்டுக்கு போயிருக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான விஷயம்தான். அதாவது உங்களுக்கு நிறைய நெருக்கடி அப்படிங்கிறது இருந்திருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நெருக்கடி அப்படிங்கிறது இருந்திருக்கும். வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை அப்படிங்கிற விஷயம் நீங்கள் நினச்ச மாதிரி கிடைக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படி இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். தொழிலில் நிறைய பேருக்கு வந்து ஒரு முன்னேற்றம் இல்லாமல் நிறைய லாசஸ் அப்படிங்கிற விஷயம் ஆயிருக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த லாசஸ்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து படிப்படியாக வந்து வெளியேறுவதற்குண்டான வாய்ப்புகள் அப்படி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விடுதலை அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதாவது உங்களை சுற்றி நிறைய பேர் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தனியாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு ஃபீல் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த குரு அப்படிங்கிற மாதிரி 4ஆம் வீட்டுக்கு போனதற்கு பிறகு ஒரு நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய தன்மை வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். சரிங்களா? இதனால் வரைக்கும் நீங்கள் செஞ்ச வேலைக்கு உண்டான ஒரு பலன் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் உங்களுடைய ஜாதகத்துக்கு ப்ராசஸ் அப்படிங்கிறது எல்லாமே ஸ்லோவாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு ஜென்ம சனி அப்படின்னு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால ப்ராசஸ் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப ஸ்லோவாகத்தான் இருக்கும். புரியுறதுங்களா? அதாவது உங்கள் ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவு அப்படிங்கிறது கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். எல்லாத்துலேயுமே தி பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமுடைய ஒரு ஜாதகர்கள், அதாவது நீங்கள் வந்து நிறைய பேரை நம்பி நிறைய பேர்கிட்ட ஏமாற்றம் அப்படிங்கிறத நீங்கள் அடைந்திருப்பீங்க. இதன் பிறகு யாரையும் நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவு அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றமும் ஒரு முன்னேற்றமும் வரும். அதாவது நீங்கள் வந்து ஒரு செய்கிற தொழிலேருந்து வேறு ஒரு தொழில் அப்படின்னு மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த காலகட்டத்தில் வீடு, வண்டி, வாகனம் அப்படின்னு அமைவதற்குண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கடன் சுமை அப்படின்னு அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறத கொடுத்து கடன் அப்படிங்கிறத அடைக்கிறதுக்கான சூழ்நிலை அப்படின்னு உங்களுக்கு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். குரு அப்படிங்கிறது 4ஆம் பாவத்திலிருந்து கொண்டு உங்களோட ராசிக்கு வந்து 8ஆம் பாவத்துக்கு குரு பார்வைங்கிறது கிடைக்குது அப்படிங்கிறதுனால திடீர் பண வரத்து அப்படின்னு உங்களுக்கு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு உங்களுக்கு வருவதற்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து பணம் கொடுத்து வைத்திருந்தால் நீங்கள் வராதுன்னு நினச்சிட்டு இருந்த பணம் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் வரதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 10ஆம் பாவத்துக்கு குரு பார்வைங்கிறது கிடைக்கிறதுங்கிறது கூடுதலான ஒரு பலம் தான். அப்போ உங்கள் ஜாதகத்துக்கு தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றம், ஒரு மாற்றம் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ப்ரமோஷன்ஸ்க்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ப்ரொமோஷன் இல்லாமல் நீங்கள் அவஸ்தைப்பட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ப்ரொமோஷன் அப்படின்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேலை இல்லாமல் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கட்டாயம் நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு வேலை அப்படின்னு உங்களுக்கு அமையும் அப்படிங்கிற சொல்லலாம். வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடு வேலை அப்படின்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 12ஆம் பாவத்துக்கும் குரு பார்வைங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறதுனாலையும், 12ஆம் வீடு அப்படின்னு சனியோட வீடு அப்படிங்கிறதுனாலையும் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு சாதகமாகவே அமையும் அப்படிங்கிற சொல்ல முடியும். அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிஆர் அப்படின்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பெர்மனன்ட் ரெசிடென்ட் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூட இந்த காலகட்டத்தில் சற்று அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிற சொல்ல முடியும். அதே போல் உங்களுடைய ஜாதகத்தின்படி உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு இருக்குது. சுப விரயங்கள் அப்படின்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வீடு, வண்டி, வாகனம் இதற்காக சில செலவுகள் அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு உங்களோட ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் திருமணம் முடியாத நபர்களுக்கு திருமணம் முடிவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. பெண்களாக இருந்தால் 8ஆம் பாவத்துக்கு குரு பார்வைங்கிறது கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம் பெண் ஜாதகத்திற்கு. அப்போ கட்டாயம் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பெண்களாக இருந்தால் உங்களுக்கு வந்து திருமணம் அப்படின்னு கைகூடி வருவதற்கோ உங்களுக்கு ஏற்றாறு போல ஒரு கணவர் அப்படிங்கிறது அமைவதற்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். ஆண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிச்சயதார்த்தமாவது முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் இவங்களை தான் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு தெளிவு அப்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது உங்களுக்கு இருந்த நிறைய தடைகள் அப்படிங்கிறது வந்து படிப்படியாக விலகுவதற்குண்டான சரியான ஒரு காலகட்டமாக இந்த 2024 அப்படி விஷயம் இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் ஒரு 600-700 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம இந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.